Hi my dear friends, மழைக்காலம் வர்றதுக்கு இன்னும் கொஞ்ச நாட்கள் தான் இருக்கு. நான் அதுக்குள்ள என்னோட குழந்தைகளுக்கு மர வீடு கட்டியாகணும். சிந்து குருவியோட கூட்டுக்கு பக்கத்துல இருந்த காகங்கள் ரெண்டு பேரும் இப்படி பேசிக்கிட்டாங்க.
ஏங்க, காட்டில் மழைக்காலம் வர்றதுக்கு இன்னும் கொஞ்ச நாட்கள் தாங்க இருக்கு.
ஆமா சோனா, நாம அதுக்குள்ளேயும் மர வீடு கட்டி ஆகணும்.
ராஜு, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. அந்த சிந்து குருவி மரவீடு கட்ட போகிறதா பேசிக்கிட்டதா நான் கேட்டேன். அது மரவீடு கட்டினதும் அதுக்கிட்ட நைஸாக பேசி நாம் எப்படியாவது அதில் தங்கிடலாம்.
அப்படியே அன்னைக்கு இரவு கழிஞ்சது. மறுநாள் காலையிலையும் வந்தது. சிந்து குருவி மரவீடு கட்டுறதுக்காக மரக்குச்சிகளை தேடி காட்டுக்குள்ள ரொம்ப தூரம் பறந்து போணுச்சு. காட்டுக்குள்ள தனக்கு கிடைச்ச குச்சிகளையெல்லாம் எடுத்துக்கிட்டு தன்னோட கூட்டுக்கு வேகமா பறந்து வந்துச்சு. சிந்து குருவி மரக்குச்சிகளை எடுத்துட்டு வந்ததை பார்த்த காகங்கள் இப்படி பேசிக்கிட்டாங்க.
அங்க பாரு சோனா, சிந்துக்குருவி மரக்குச்சிகளை எடுத்துட்டு வந்திருக்கு.
ஆமாங்க, நானும் பார்த்தேன். அது மர வீடு கட்டினதுக்கப்புறம் நமக்கு பிரச்சனையே இல்லை, நாம் அதிலே தங்கிக்கலாம்.
சரி சோனா, நீ சொன்னா சரியாதான் இருக்கும்.
அப்படியே அன்னைக்கு இரவு கழிஞ்சது. மறுநாள் காலை பொழுதும் விடிஞ்சது. சிந்து குருவி தன்னோட மரவீடு கட்டுறதுக்கான வேலைகளை வேக வேகமாக பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு நாள் கழிஞ்ச பிறகு ஒரு அழகான மரவீடு ஒன்று சிந்து கட்டி முடிச்சது. அன்னைக்கு ராத்திரியே மழை பெய்யுற மாதிரி குளிர்ந்த காற்றோட கருமேகங்கள் சூழ ஆரம்பிச்சது.
ராஜு, அந்த சிந்து குருவி வீடை கட்டி முடிச்சிருச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் மழை வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் உடம்பு முடியாத மாதிரி படுத்துக்கோங்க. நான் முதல்ல போய் அதோட வீட்டின் கதவை தட்டுறேன். அதுக்கப்புறம் நீங்களும் என் பின்னாடியே வந்துடுங்க.
இப்படியே அந்த ரெண்டு காகங்களும் சிந்து குருவியோட வீட்டுக்குள்ளே போகிறதுக்காக திட்டம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே சில மணி நேரம் கடந்த பிறகு மழைக்காற்று மிகவும் வேகமாக வீசியது.
என்ன சோனா, காற்று ரொம்ப பலமா அடிக்குது.
பலத்த காற்றோட மழை பெய்யறதை பார்த்த ரெண்டு காகங்களும் ரொம்ப பயந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் சோனா காகம் உடனே சிந்து குருவியோட வீட்டுக்கு பறந்து போணுச்சு. அங்க சிந்து குருவி அழகா மழையை ரசிச்சுக்கிட்டே சமையல் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. அதை பார்த்த காகத்துக்கு ரொம்ப பொறாமையாயிடுச்சு.
சிந்து, வெளியில் பயங்கரமான புயல் காற்றோட மழை பெய்யுது. தயவு செய்து உன்னோட வீட்டின் கதவை கொஞ்சம் திற ப்ளீஸ் சிந்து.
இருங்க சோனாக்கா, பயப்படாதீங்க, நான் என்னோட வீட்டின் கதவை திறக்கிறேன் அப்படி சொன்ன சிந்து கதவை திறக்கிறதுக்காக வாசலுக்கு வந்துச்சு. சிந்து குருவி சோனா சொன்னதை கேட்டு இறக்கப்பட்டு வீட்டின் கதவை திறந்துச்சு.
ரொம்ப நன்றி சிந்து. என் கணவருக்கு உடம்பு சரியில்லாதனால தான் நான் உன் வீட்டோட கதவை தட்டுனேன். இல்லைனா தட்டியிருக்க மாட்டேன். நீ அனுமதிச்சா நான் அவரையும் உள்ளே கூப்பிடலாமா?
இதுல என்ன இருக்கு, உடனே உள்ள வர சொல்லுங்க சோனாக்கா. அன்னைக்கு இரவு மழையை ரசிச்சுக்கிட்டே சிந்துக்குருவியோட வீட்டில் காகங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப நிம்மதியாக தூங்குனாங்க. காட்டில் ஒரு வழியாக மழை நின்று அமைதியான சூழல் நிலவ ஆரம்பிச்சது. சூரியனும் உதிச்சது. சோனாக்கா, ராஜு அண்ணா எழுந்துருங்க, மணி ஏழாக போகுது பாருங்க. சிந்துக்குருவி அப்படி சொன்னதும் ரெண்டு பேரும் உடனே எந்திரிச்சு உட்கார்ந்தாங்க. காட்டில் மழை நின்றுச்சு. மறுபடியும் மழை வர்றதுக்குள்ள உங்களுக்காக நீங்கள் ஒரு வீடு கட்டிக்கோங்க.
சிந்து, அவருக்கு உடம்பு சரியில்லை. உடம்பு சரியாகிற வரைக்கும் அவன் வீட்டில் தங்கிக்க கொஞ்சம் இடம் கொடு சிந்து, தயவுசெய்து.
சரி சோனாக்கா, உடம்பு சரியாகிற வரைக்கும் நீங்கள் இங்கேயே தங்கிக்கோங்க. நான் உணவு தேட வெளியில் போகிறேன். அப்படி சொன்ன சிந்து உணவுக்காக தானியங்களையும் பழங்களையும் எடுத்துகிட்டு வர்றதுக்காக வயல்வெளிக்கு போணுச்சு. அங்கே தானியங்களை கொஞ்சம் எடுத்துக்கிட்டு பழங்கள் பறிக்கிறதுக்காக பழத்தோட்டத்துக்கு வந்துச்சு. அங்கே சிந்துவுக்கு நிறைய பழங்கள் கிடைச்சது. எல்லா பழங்களையும் குடையில எடுத்துக்கிட்டு தன்னோட வீட்டுக்கு வேகமாக பறந்து வந்துச்சு. சோனாக்கா, கதவை திறங்க, நான் சிந்து வந்திருக்கேன். இப்படி ரொம்ப நேரமாக சிந்து கதவை தட்டியும் சோனா கதவை திறக்கலை.
வெளியில் யாரும் ஏன் என் வீட்டோட கதவை தட்டுறீங்க?
வெளியில இருந்த சிந்து சோனா கிட்ட இப்படி கேட்டுச்சு. என்னது உங்களோட வீடா? அது என்னோட வீடு.
ஏய் சிந்து, இனிமே இது உன் வீடு கிடையாது, இது என்னோட வீடு.
சோனாக்கா, எதுக்கு இப்படி அநியாயம் பண்றீங்க?
ஏய் சிந்து, இவ்வளோ நேரம் உன் வீட்டை நான் பார்த்துக்கிட்டேன்ல, அதனால் இது இனிமே என்னோட வீடு. அதை மீறி நீ இனிமே இங்கே வந்தீங்கன்னா உன் மண்டையை நான் உடச்சிடுவேன். ஒழுங்கா இங்கேருந்து ஓடி போயிரு. என்ன சொல்கிறது கேட்கலையா?
சோனாக்கா, உள்ள என்னோட முட்டைகள்லேருந்து குஞ்சுகள் வெளியே வர்றதுக்கு மூணு நாட்கள் தான் இருக்கு. என்னோட முட்டைகளையாவது என்கிட்ட கொடுத்துருங்க.
அதெல்லாம் தர முடியாது, முதல்ல இங்கேருந்து கிளம்பு.
எதுக்கு இப்படி அடுத்தவங்களை ஏமாத்துறீங்க? உங்களுக்காக இறக்கப்பட்டு தானே வீட்டில் தங்க இடம் கொடுத்தேன். தயவு செஞ்சு என் வீட்டிலேருந்து கிளம்புங்க. சிந்து சொன்னதை கொஞ்சம் கூட கேட்காத சோனா சிந்துவை அடித்து வீட்டிலேருந்து வெளியில் துரத்திடுச்சு.
அப்புறம் சோனா காகம் கதவை மூடிட்டு உள்ளே போயிடுச்சு.
அதுக்கப்புறம் பாவம் சிந்து ஒரு நதிக்கரை ஓரமாக நின்று அழுதுகிட்டு இருந்துச்சு. அந்த நேரம் நதிக்கரையில் தண்ணி குடிக்கிறதுக்காக சிந்துவோட நண்பன் ஸ்வீட்டி அங்கே வந்துச்சு.
சிந்து, ஏன் இப்படி அழுதுகிட்டு இருக்க? உனக்கு என்னாச்சு? ஸ்வீட்டி, சோனா காகத்தையும் ராஜு காகத்தையும் என்னோட வீட்டில் தங்குறதுக்காக பரிதாபப்பட்டு அனுமதித்தேன். அதுக்கப்புறம் நான் உணவு தேட வெளியில் போயிட்டேன். உணவு தேடிட்டு திரும்ப வந்து நான் வீட்டு கதவை தட்டினதுக்கு சோனா காகம் கதவை திறக்கவே இல்லை. ரொம்ப நேரம் கழித்து கதவை திறந்த சோனா காகம் என்னை அடித்து வீட்டை விட்டு வெளியில் துரத்திருச்சு. அந்த வீட்டுக்குள்ளே என்னோட குழந்தைங்க வேற இருக்காங்க. அவங்கள நான் எப்படியாவது காப்பாற்றணும். நீ ஒன்றும் கவலைப்படாத. நாம உன்னோட குழந்தைங்களை காப்பாத்திரலாம். அது மட்டும் இல்லை, இந்த திருட்டு காகங்களையும் மாட்டி விட்டுடலாம். ஸ்வீட்டி சோனாவுக்கு ஒரு அருமையான யோசனை ஒன்று சொன்னுச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு பேருமா சேர்ந்து அந்த இடத்துக்கு பறந்து போனாங்க. மற்ற பறவைங்களுக்கு தொல்லை தரக்கூடிய பருந்தோட முட்டையை எடுத்து சிந்துவோட கூட்டில் வச்சுட்டு சிந்து தன்னோட முட்டையை எடுத்துக்கிறதுக்கான திட்டம் தான் அது. ஸ்வீட்டி சொன்ன மாதிரி ரெண்டு பேரும் பருந்தோட முட்டையை எடுத்துக்கிட்டு சிந்துவோட கூட்டுக்கு வந்தாங்க. சிந்து குருவி தன்னோட முட்டையை பார்த்ததும் ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. உடனே தன்னோட முட்டையை எடுத்து வச்சுக்கிச்சு. ஸ்வீட்டியும் உடனே முட்டையை எடுத்து மாற்றி வச்சிடுச்சு. ஸ்வீட்டி, உனக்கு ரொம்ப நன்றி. நீ இல்லைன்னா நான் என்னோட குழந்தைங்களை காப்பாத்திருக்கவே முடிஞ்சிருக்காது. இப்படி ஸ்வீட்டி கிட்ட சிந்து சொல்லிக்கிட்டு இருந்த நேரம் கழுகு தன்னோட முட்டையை தேடி கோபமா அங்க வந்துச்சு. அந்த சமயம் கழுகோட முட்டையை பார்த்த ரெண்டு காகங்களும் இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ராஜு, அந்த சிந்துக்குருவி சொன்னுச்சு, இந்த முட்டைங்கள்லேருந்து குழந்தைங்க வெளியே வர்றதுக்கு இன்னும் மூணு நாட்கள் தான் இருக்குன்னு. இதுங்க வெளியே வந்ததுக்கப்புறம் நமக்கு பிரச்சனையே இல்லை. நம்மளோட எல்லா வேலையும் இதுங்களே பார்த்துக்கிறோம். உணவு கூட தேட வெளியில் போக வேணாம்.
ஆமா சோனா, நீ சொல்றது சரிதான்.
காகங்கள் ரெண்டு பேரும் தன்னோட முட்டையை திருடி வச்சிருக்கதை பார்த்த பருந்து ரொம்ப கோபமாயிடுச்சு. உடனே உள்ள வந்த பருந்து ரெண்டு காகங்களையும் அடி வெளுத்து வாங்கிடுச்சு. தன்னோட முட்டையையும் அங்கேருந்து எடுத்துட்டு போயிடுச்சு. அதுக்கப்புறம் சிந்துக்குருவி எப்போதும் போல தன்னோட முட்டையோட ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.